Hi friends, welcome to Salih Kitchen. இன்றைக்கி நம்ம பேபியோட ஓல்டு ஃப்ராகை வச்சு சூப்பரான சிம்பிளான ஐடியா சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஓல்டு கிளாத், அதாவது குழந்தைங்களோட இந்த மாதிரி வந்து ஃப்ராக் வந்து பிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா இதை நம்ம தூக்கி போடணுன்ட்டு அவசியம் இல்லை. நம்ம வீட்டுக்கு உபயோகமான பொருட்களாக நம்ம மாற்றிக்கலாங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான ஐடியா இதில் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் ஆன்லைனில் காசை கொடுத்து நீங்கள் எதுவுமே வாங்க மாட்டீங்க. இப்போ பேபியோட ஃப்ராகை இந்த மாதிரி தலைகீழாக திருப்பி விட்டுருக்குங்க. இதை வந்து நம்ம கட் பண்ணியெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா அந்த வலை துணி அப்படிங்கிறதுனால, அந்த நெட்டு துணி அப்படிங்கிறனால கசாமுசான்னு போயிடும். நல்லா நீட்டாக அழகாக இருக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பேபியோட ஃப்ராக் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருந்தது. இதில் எந்த ஒரு டேமேஜும் இல்லை. அந்த நெக்கு பக்கத்தில் மட்டும் வந்து பின்னூசி மாதிரி கிழிச்சு விட்டு அசிங்கமாக போயிடுச்சு. ஆனால் கீழே எல்லாம் ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. இது எனக்கு தூக்கி போடுறதுக்கு மனசே இல்லை. அதனால் இதில் சூப்பராக ஒரு ஆர்கனைசர் நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தலைகீழாக திருப்பிட்டு இந்த மாதிரி பிரிச்சிங்கனாலே மேலே பாட்டம் தனியாக, கீழே இருக்க இந்த பார்ட் தனியாக அழகாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ இந்த நெட்டு துணி எல்லாத்தையுமே நீங்கள் அழகாக பின்னூசியை வச்சு ஒரு பக்கம் இழுத்து விட்டீங்க அப்படின்னா அடுத்த பக்கம் நூல் வந்து ஆட்டோமேட்டிக்காக பிரிஞ்சு வந்துடும். அல்ல உங்களுக்கு இதெல்லாம் செய்ய வந்து விருப்பம் இல்லை அப்படின்னா இதெல்லாம் பிரிக்காத முன்னாடியே இலாஸ்டிக் லப்பர் வாங்கி இதே மாதிரி கிளாத் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு நீங்கள் ஒரு கீழே போடுற ஸ்கர்ட்டு மாதிரி கூட நான் ரெடி பண்ணிடலாம். எனக்கு வந்து இந்த துணி வந்து வேறு ஒரு ஆர்கனைசர் செய்ய தேவைப்படுறதுக்காக நான் இதை ஃபுல்லாக அப்படியே பிரித்து எடுத்துகிட்டு, உங்களுக்கு அந்த மாதிரி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதோடைய கீழே இருக்க அந்த பாட்டம் துணியை எடுத்து கூட நம்ம மேலே பட்டி மாதிரி வச்சு உள்ளே பெல்ட்டு வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக கீழே போடுற ஒரு ஸ்கர்ட்டு மாதிரியும் இருக்கும். செம்ம யூஸ்ஃபுல்லான டிப்பு. உங்களுக்கு கீழே ஸ்கர்ட்டு மாதிரி வேணும் அப்படின்னா அந்த ஐடியாவை கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கனாலும் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா ப்ராப்பராக வந்து ஒரு பின்னோக்கோ அல்லது இந்த மாதிரி பிரிக்கிறதுக்குன்னே ஒரு ஊசி இருக்குது, அதை வச்சு நீங்கள் பிரித்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நெட்டு துணி கிடைக்கும். இந்த நெட்டு துணியை நான் வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இப்படி டபுள் சைடாக போட்டுக்கிறேங்க. இதில் நல்லா இருக்க நெட்டு துணியை வந்து நம்ம அப்படியே வச்சுக்கலாம். கொஞ்சம் வந்து நம்ம பிரிக்கும் போது டேமேஜ் ஆயிடுச்சு, கிழிஞ்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதையும் நம்ம தூக்கி போடணும்னு அவசியம் இல்லை. எனக்கு இதில் வந்து 2 அடுக்கு துணி வந்துருந்துச்சு. மேலே வந்து நல்லா பெருசாகவும் அதுக்குள்ளே இருந்தது கொஞ்சம் வந்து லென்த்து கம்மியாக இருந்துச்சு. இதையும் நம்ம தூக்கி போடணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. இதை வந்து இந்த மாதிரி வச்சு உங்கள் தையல் மிஷினில் நல்லா ப்ராப்பராக சைடு ஃபுல்லாக வந்து தையல் போட்டு விட்டுருங்க. நான் இது எல்லாத்தையுமே தையல் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தையல் போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் ஆன மாதிரி இருந்துச்சு. அதனால் ஒரு பக்கம் மட்டும் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணுற மாதிரி கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுட்டு நான் செய்கிற மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆயிருங்க. சிசரை வச்சு இந்த மாதிரி கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு நான் பண்ணுற மாதிரியே பண்ணிங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆயிரும். இந்த மாதிரி வந்து நம்ம தையல் போட்டிருக்க பகுதி உள்ளே போகிற மாதிரியும் நல்ல பக்கம் வந்து வெளியே வர்ற மாதிரியும் இந்த மாதிரி தலைகீழாக திருப்பி விட்டுக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி நல்லா பால் மாதிரி நல்லா ரவுண்டாக சுற்றிட்டு வந்துடணும். இது என்னன்னு சொல்லி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கோங்க.
ஆமாங்க, நம்ம சில்ட்ரன்ஸ்க்கெலாம் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரப்பு மாதிரி போட்டு தேய்ச்சோம் அப்படின்னா நல்லா ஸ்மூத்தியாகவும் இருக்கும், நல்லா நுரையும் வரும். அதுக்காக தான் நம்ம ரொம்ப ஈஸியாக வேஸ்ட்டாக தூக்கி போடுற ஃப்ராகு, அதுவும் வந்து லைட்டாக கிழிஞ்சு போனது தான், வேறு யாருக்குமே இதை கொடுத்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதனால் அந்த கிளாத்தை வச்சு நம்ம இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு உபயோகமான நம்ம பொருட்கள் செஞ்சிடலாம். இதுவே நீங்கள் ஆன்லைனில் வாங்கினாலும் சரி, கடைகளில் வாங்கினாலும் சரி, பீஸே வந்து 50 ரூபாய்க்கு மேலே இருக்கும். அதனால் அழகாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சில்ட்ரன்ஸுடைய இந்த மாதிரி நெட்டு கிளாத்தை வச்சு கூட நீங்கள் செய்யலாங்க. இந்த மாதிரி நெட்டு ஃப்ராகில் தான் செய்யணுன்ட்டு அவசியம் இல்லை. உங்களுடைய சுடிதாரில் நெட்டு ஷால் வந்திருக்கு, அல்லது உங்களுடைய லாங் ஃப்ராகில் கூட வந்து இந்த மாதிரி நெட்டு துணி வந்திருக்கு அப்படின்னா அதுலேயுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே போட்டுட்டு ஒரு ஊசியை வச்சு அது பிரிஞ்சு வராத மாதிரி நல்லா டைட்டாக வந்து இந்த மாதிரி நூலை போட்டு முடிச்சியை போட்டு விட்டுருங்க. ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கும் சரி, நமக்கு யூஸ் பண்ணுறதுக்குமே நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்புங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குன்னு, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி நம்ம பிரித்து எடுத்தது பாருங்கள் எவ்வளோ அழகாக சதுரமாக நீட்டாக வந்திருக்குன்னு. இதுவே நீங்கள் சிசர் வச்சு கட் பண்ணீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நீட்டாக வராது. நம்ம தையலை பிரித்து விட்டோம் அப்படின்னா தாங்க நல்லா நீட்டாக அழகாக வரும். இப்போ உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் வேணுமோ அந்த மாதிரி சைஸில் இதை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த நெட்டு துணியை வந்து நான் 4ஆக போட்டு வச்சுருக்கேன். எதனால் அப்படின்னா இது ஒரு லேயராக நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே சன்னமாக இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி 4ஆக போட்டு வச்சுருக்கேன். அதுலேயே ஏற்கனவே அடியில் ஒரு பக்கம் வந்து தையல் போட்டிருக்கு. அதே பக்கத்தோடு வச்சு நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நம்ம இந்த மாதிரி ஜிப்பை வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். இது எல்லாத்தையுமே வச்சு நம்ம சைடு ஓரங்கள் எல்லாத்தையுமே ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஜிப்பு வச்சு தைக்கும் போது ராங் சைடு வந்து ஜிப்பு வர மாதிரி வச்சு தைங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும் மறுபடியும் பிரிக்கிற மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பெரிய மிஷினில் நீங்கள் தைச்சாலும் சரி, அல்லது குட்டி மிஷினில் தைச்சாலும் சரி, அடியில் இந்த மாதிரி ஒரு பேப்பர் வச்சு நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா தையல் நல்லா பதிஞ்சு விழுகும். இல்லைன்னா வந்து நல்லா சுருக்க சுருக்கமாக வந்துடும். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி மிஷின் வச்சு நீங்கள் தைக்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி பேப்பர் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட மிஷின் இல்லை அப்படின்னா கையில் கூட நீங்கள் தச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி தைச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். நான் என்ன செய்ய வரேன்னு சொல்லி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த பேப்பர் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நம்ம ஜிப்பையும் வச்சு இதில் அட்டாச் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா அழகாக நீட்டாக தச்சு எடுத்துட்டேன். இப்போ இந்த பக்கமாக வச்சு நம்ம ஜிப்பையும் வச்சு ஃபிட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எல்லாத்தையுமே ஃபிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ அழகாக க்யூட்டாக வந்திருக்குன்னு. ராங் சைடு ராங் சைடு வர்ற மாதிரி தான் ஜிப்பை வைக்கணும். அப்போ தான் நம்ம தலைகீழாக திருப்பும் போது நமக்கு உள் பக்கமாக வந்து நல்ல ஜிப் நம்ம திருப்புறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் தப்பாக வச்சு தைச்சிட்டிங்க அப்படின்னா மறுபடியுமே பிரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஜிப்பு வச்சு தைக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக பார்த்து கேர்ஃபுல்லாக தைங்க. உங்களுக்கு ஜிப்பு இல்லை அப்படின்னா ஒரு நாட் நம்ம வந்து இன்ஸ்கர்ட்டு அல்லது உள்ள பேண்ட்டு போடுறதுக்கு நாடாலாம் வச்சு தைப்பாங்கல்ல, அந்த மாதிரி வச்சுட்டு உங்ககிட்ட இருக்கிற கயிறோ நாடாவோ போட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நான் வந்து என்கிட்ட ஜிப் இருந்தனால நான் ஜிப்பு போட்டுக்கிட்டேன். இது எதுக்காக அப்படின்னா நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுவே ஆன்லைனில் 4 பீஸ் வந்து 200 300 அப்படின்னு விற்கிது. அழகாக நம்ம பேபியோட ஃப்ராகை வச்சு இந்த மாதிரி செஞ்சுட்டோம். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக க்யூட்டாக வந்திருக்குன்னு. இதில் வந்து 3 கிலோ அளவுக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாமே போடலாம். இப்போ இதை உள்பக்கமாக இந்த மாதிரி திருப்பி போட்டோம் அப்படின்னா ஜிப்போட பார்க்குறதுக்கு சூப்பர் லுக்காக செம்மையாக இருந்துச்சு. நான் வந்து இதை 2 லேயராக வச்சுருக்கேங்க. ஒரு லேயராக வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சன்னமாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி நெட்டு துணி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டபுள் லேயராக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக ஃப்ரிட்ஜில் காய்கறிகள் வாடியும் போகாது. அதனால் இந்த மாதிரி டபுள் லேயராக வச்சுக்கோங்க. நிறைய பேர் ஆன்லைனில் வாங்கினவங்க அவங்க டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெட்டு துணி யூஸ் பண்ணி எனக்கு வெஜிடபிள்ஸ்லாம் வாடி போச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி டபுளாக நல்லா தின்னாக போட்டு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வாடி போகாது. ஒரு லேயராக போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வாடிரும். நான் அதுக்காக தான் வந்து நல்லா டபுள் லேயராக போட்டு வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ 1 kg அளவுக்கு தக்காளி போட்டேன். மீதி எவ்வளோ ஸ்டோரேஜ் இருக்குது பாருங்கள். இதில் கண்டிப்பாக 3 கிலோ 4 கிலோ அளவுக்கு வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து மிச்சம் இருக்கிற துணியையும் நான் வந்து சதுரமாக கட் பண்ணி இன்னொரு பீஸ் இதே மாதிரி நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். கீழே பாட்டம் அந்த தையல் போட்டிருக்க பகுதி வரைக்கும் கட் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற பகுதி எதுக்காக கட் பண்ணுறேன் அப்படின்னா நம்ம பாத்திரம் விளக்குறதுக்கு நிறைய ஸ்க்ரப்பு வாங்கி வேஸ்ட் பண்ணுவோம். அதனால் அது யூஸ் பண்ணுறதுக்காக இந்த நெட்டு துணியில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு கையில் தேய்க்கும் போதே நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். அதுக்காக நான் இன்னொரு பார்ட் கட் பண்ணி வச்சுட்டு இதே மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு இந்த மாதிரி நல்லா சதுரமாக மடித்து சைடு எல்லா ஓரங்களிலையும் நான் தையல் போட்டுட்டு வந்துட்டேன். நான் தையல் போட்டு வந்ததுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. நான் ரெடி பண்ணி வச்ச ஆர்கனைசர் எல்லாமே தச்சுட்டு வந்துட்டேங்க. இதில் வந்து எனக்கு ஒரு ஃப்ராகில் வந்து 5 மல்டி பர்பஸ் கிடச்சிச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். 2 ஜிப்லாக் வச்ச நெட் பேக் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரே ஒரு நெட் கிளாத்தை வந்து ரெண்டாக ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பு தேய்க்கிறதுக்கு, அப்புறம் நம்ம பேபிஸ்க்கெல்லாம் தேய்ச்சி விடுறதுக்கு சூப்பரான ஒரு ஜார் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பாருங்கள் 2 பேக் வந்துச்சு. ஒரு ஃப்ராகில் வந்து இவ்வளோ நெட்டு துணி கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் இனிமேல் தூக்கியே போடாதீங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெடி பண்ணி வச்சதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பருப்பெல்லாம் காய போடுறோம் அல்லது ஏதோ கோதுமை காய போடுறோம் அப்படின்னா அதை க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த நெட்டு பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம காயப்படும் போது இலைகளோ அல்லது மண் தூசி அந்த மாதிரி விழுகாமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் மூடி வைக்கிறது கூட இந்த நெட் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் ஃப்ரூட்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா அது மேலே ஈக்கள் மொக்கிது அப்படின்னா அதை கூட நீங்கள் வந்து மூடி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் இலாஸ்டிக் வச்சு கூட சைடு ஓரங்கள் ஃபுல்லாக இந்த மாதிரி ரவுண்டாக போட்டு விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா அழகாக வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். என்கிட்ட இலாஸ்டிக் இல்லாதனால இப்போதைக்கு நான் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் வேணும் அப்படின்னா அந்த மாதிரி கட் பண்ணி இலாஸ்டிக்கை வச்சு நம்ம அழகாக ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம்னா சூப்பரான ஆர்கனைசர் ரெடி. ஃப்ரூட்ஸ்லாம் நம்ம வந்து மூடி வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ஃப்ராகில் வந்து இந்த மாதிரி அழகாக க்யூட்டான ஃப்ளவர்ஸ்லாம் இருந்துச்சு. இதையுமே நான் வந்து எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி குஷி கிளிப் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த கிளிப்பு நல்லா பெருசாக இருக்குது அப்படின்னா அதில் வந்து இந்த மாதிரி ஃபெவிபாண்டை போட்டு நல்லா இந்த பூவை ஒட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா கிரிப்பாக ஒட்டிக்கும். இந்த மாதிரி ஃப்ளவர் வச்ச கிளிப்புங்களே கடையில் வந்து ஒன்று வந்து 20 ருபீஸ் அப்படின்னு விற்கிதுங்க. அழகாக அதுக்கு நம்ம பேபியோட ஃப்ராகில் கிடைக்கிற இந்த மாதிரி ஃப்ளவர் வச்சு கூட நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். இப்போ ஃபெவிபாண்ட் போட்டு நான் 4 பக்கமும் 4 ஃப்ளவர் வச்சுருக்கேன். வச்சதுக்கப்புறம் நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு க்யூட்டாக அழகாக இருக்குன்னு. வேஸ்ட்டுன்னு நினச்சி நம்ம குப்பையில் போட்டிருந்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு ஆர்கனைசர் செய்ய முடியாதுங்க. பெண்கள் எது நினச்சாலும் நம்ம செய்யணும்னு நினச்சாதான் செய்ய முடியும். நம்ம கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டுட்டு இதெல்லாம் தூக்கி போட்டுட்டோம் அப்படின்னா இதோடைய பலன்கள்லாம் நமக்கு கிடைக்காம போயிடும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் குட்டி குட்டி டிப்ஸும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது ஒட்டுறதுக்கு 1 hour ஆகுங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக நான் ஒட்டி விட்டுட்டேன். பார்க்குறதுக்கே க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. கடையில் வாங்குறதுக்கு பதிலாக நம்மளே வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த மாதிரி ஃப்ளவர்ஸை வச்சு கூட அழகாக க்யூட்டாக ஒரு கிளிப்பு ரெடி பண்ணிட்டோம். நிஜமாக இது பார்த்தாங்க அப்படின்னா கடையில் தான் வாங்கியிருப்பாங்கன்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சேன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. இதே மாதிரி இன்னொரு குஷி கிளிப்லேயும் வந்து நான் இந்த மாதிரி குட்டியாக இந்த மாதிரி ஃபெவிபாண்டை போட்டு ஒரு குட்டி ஃப்ளவரை ஒட்டி விட்டுட்டேன். ரொம்ப நீட்டாக அழகாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இனிமேல் நீங்கள் வேஸ்ட்டுன்னு எதையுமே தூக்கி போட மாட்டீங்க. என்னுடைய பேபிக்கு இது வச்சு பார்த்தப்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.